Hi, hello, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். மாதம் 65,000 வரை சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு Apex Co operative Bank தான் பற்றி சொல்லியிருக்காங்க. வாங்க, இதை பற்றி டீட்டெயில் பார்க்கலாம். TN Apex Cooperative Bank Recruitment 2024 short details. நிறுவனம் தமிழ்நாடு மாநில அபெக்ஸ் கூட்டுறவு வங்கி. வேலை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப். பதவி சிறப்பு அதிகாரி. பணியிடம் சென்னை. விண்ணப்ப முறை offline. Qualification of TN Apex Cooperative Bank Recruitment 2024. பணியின் பெயர் சிறப்பு அதிகாரி. காலி இடங்களின் எண்ணிக்கை 6. கல்வி தகுதி BE, BTech, computer, ECE, IT பட்டம் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பள விவரம் 65,000 வரை மாதம் தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்திங்கன்னா 25 வயதுலேருந்து 35 வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை: விண்ணப்பதாரர்கள் எழுத்து தேர்வு, நேர்காணல், சான்றிதழ் சரிபார்ப்பதன் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் இல்லை. விண்ணப்பிக்கும் முறை இந்த லிங்க் மூலிமா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் தரேன். அந்த லிங்க் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. பேங்க்கோட ரெக்யூர்மெண்ட்டில் வந்து லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா 5/8/2024 வரையும் சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டட் இருக்கோ இங்கெல்லாம் வந்துட்டு மறக்காமல் அப்ளை பண்ணிக்கோங்க.